Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து நம்ம நிறைய கதைகள் கொடுத்துட்டே இருக்கோம், டெய்லி வந்துக்கிட்டே இருக்கு. அது எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆன உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதில் நாம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே அற்புதமான மனசை டச் பண்ணக்கூடிய மாதிரியான கதைகள், அற்புதமான கதைகள், நாவல்கள், உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதுனது, அதே மாதிரி படித்து மறந்து போன கதைகள் அல்லது படிக்கணும் கேட்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அது மாதிரியான நாவல்கள், கதைகள் எல்லாமே நம்ம சேனல் மூலமா வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல திரு la.sa.ra அவர்கள் எழுதிய உறவு அப்படிங்கிற அற்புதமான ஒரு குடும்ப சிறுகதை. கண்டிப்பா இதை நம்ம கேட்டோம்னா மனசு நம்ம இடத்துலயே இருக்காது, ஒரு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட மாதிரி ஆயிடும். கண்டிப்பா அதுக்கு வந்து இந்த கதை ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உறவு அப்படிங்கிறது ரத்த சம்பந்தத்தினால மட்டும்தான் வருதா? கேட்கலாமா இந்த கதையை? la.sa.ramamirtham அவர்கள் எழுதிய உறவு. அவள் விரைந்து நடந்து கொண்டிருந்தாள். அடிக்கு அடி நடையில் வேகம் கூடிற்று. அப்புறம் நடையும் ஓட்டமுமாக நடந்தாள். இந்நேரம் என்ன ஆயிருக்குமோ என்று அவள் மனம் பதறியது. குழந்த குழந்த! திடுக்கிட்டு குரல் வந்த திக்கில் நோக்கினாள். உன்னத்தாமா, கொஞ்சம் இங்க வாயேன். சாலையோரமாய் சற்று உள் தள்ளி ஒரு பூவரச அடிமரத்தின் மேல் சாய்ந்தபடி கால்களை நீட்டி ஒரு கிழவர் உட்கார்ந்திருந்தார். அவள் அருகே வந்தாள். ஐயா, என்ன வேணும்? உட்காருமா. ஐயா, என் நைனாவுக்கு உடம்பு நல்லா இல்லைன்னு செய்தி வந்து அவசரமா பார்க்க போயிட்டு இருக்கேன் என்றாள். எங்கே இருக்காரு? பக்கத்து ஊருங்கய்யா, இன்னும் 2 கல்லு நடக்கணும். அவருடைய கீழ் உதடு புன்னகையில் லேசாய் பிதுங்கிற்று. கசந்த புன்னகை. பரவாயில்லம்மா, உட்காரு. உன்னை ரொம்ப நேரம் நிறுத்தி வைக்க மாட்டேன், உட்காரு. மனமில்லாமல் அருகே உட்கார்ந்தாள். பெரியவர் சொல்றாரு என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஒரு ஆள் கூட நடமாட்டம் அங்கே இல்லை. இந்த ரோட்டே சத்தே அடக்கம்தான், குறுக்கு ரோடு. ஆனால் இந்த பக்கம் வந்து நாளாச்சு. கிழவர் பக்கம் திரும்பினாள். அந்த மாதிரி நிறம் பார்த்ததே இல்லை அவள். சுண்ணாம்பாட்டம் வெள்ளை வெளேர் என்று, அதிலும் வெள்ளை முடி, கோரப்பட்டு நூலாட்டம் பளபளன்னு அடர்த்தியா தூக்கி அழுந்த பின்னுக்கு வாரி கழுத்தா மட்டையிலே கொஞ்சம் கொஞ்சமாக தொங்குது. முகத்திலே எலும்பு சதை, தொட்டால் ரத்தம் பீச்சுக்குமாம் போல. ஐயா, என்ன வேணும் சொல்லுங்க. நான் செத்து போக போறேமா. தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. என்னய்யா சொல்றீங்க என்று பதட்டத்துடன் கேட்டாள். ஆமா, உன்னை ரொம்ப நேரம் காக்க வைக்க மாட்டேன். ஐயா, விஷம் கிசம் குடிச்சிட்டீங்களா? ச்சே! கையை அலட்சியமாக வீசினார். இந்த வயசுலியா? வயசாயிட்டுது, வேலை வந்துட்டுது, போறேன்.
எனக்கு பயமா இருக்குங்கய்யா. கையை பிசைந்தாள் அவள். பயப்படாத. பயப்படும்படியாவா நான் இருக்கேன்? உயிர் போனப்புறம் கூட பயப்படும்படி நான் இருக்க மாட்டேன். அந்த மட்டும் நான் கிடக்காம நாராம போறேன். ஆனா கொஞ்சம் பயமாதான் இருக்கு. போற இடம் எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. அதனாலதான் உன்னை துணைக்கு இருக்க சொல்றேன். ஐயா, எப்படி அவ்வளவு தீர்மானமா சொல்றீங்க? பார்த்தா அப்படி தெரியலீங்களே. ஜோசியக்காரன் யாராவது சொன்னானா? ஜோசியம் ஏதும் இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் நாடி பார்க்க தெரியும். ஆனா நான் இவ்வளவு சீக்கிரம் இதை எதிர்பார்க்கல. காலையில எந்திரிச்ச போதே கால் கொஞ்சம் விறுவிறுன்னுது. நடந்தா சரியா போயிடும்னு உலாத்த இந்த பக்கமா வந்தேன். திடீர்னு இடுப்புக்கு கீழே விழுந்துருச்சு. எப்படியோ நகர்ந்து நகர்ந்து இந்த மரத்தடிக்கு வந்து சேர்ந்துட்டேன். உடனே கைய புடிச்சு பார்த்தேன். நேரம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இதுவரை ஒருத்தரும் வரல, நீ தான் வந்த. ஐயா, வீடு எங்க சொல்லுங்க, ஓடி போய் யாரையேன்னு இட்டாரேன். உஸ், அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. நீ வர்றதுக்குள்ள நான் போயிடுவேம்மா. இப்பவே காலு செத்து போச்சு, சில்லிப்பு மேல ஏறுது. உன்னை ரொம்ப கேட்கல, கொஞ்ச நேரம்தான், பக்கத்துல இரு போதும். ஆனா இதுவே அதிகம்தான். என்ன பார்த்தா அனாதை பணமாட்டமா இருக்கு. எனக்கு எல்லாம் இருக்குமா. அப்படி நான் ஒன்னும் சொல்லலீங்க ஐயா. அவள் குரலில் அழுகை நடுங்கிற்று. 3 பசங்க இருக்காங்க எனக்கு, நல்ல பசங்க. மூத்தவன் வெளியூர்ல வேலை பார்க்கறான். அடுத்தவன் ஒரு வேலைக்கு இன்னைக்கு பேட்டிக்கு போயிருக்கான். பேட்டின்னா தெரியுமா? தெரியாட்டி பரவாயில்ல. இப்ப உனக்கு தெரிஞ்சதா என்ன ஆவணும்? சிரி நிறைய படிச்சுட்டு வேலை கிடைக்காம ஒரு வருஷமா மனசுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்கான். அவன் கஷ்டம் அவனை நேரடியா நான் கேட்டுக்க முடியாது பாரு. ஆண்டவனே, நான் இப்போ போற ராசி அவனுக்கு விடியணும். கடைசி பையனுக்கு இன்னைக்கு முடிவு பரீட்சை. என்னால நின்னுட்டானா ஒரு வருஷம் வீணா போயிடும். செத்தும் கெடுத்தான்னு பேர் இருக்க கூடாதுமா. இதெல்லாம் உங்ககிட்ட ஏன் சொல்லிக்கிறேன்னு எனக்கே தெரியல. போறப்போ எங்கானோ சுமை இறக்கிட்டு போவணுங்கிறாங்களே, அதுதானே என்னவோ இது. இந்த சமயத்துல உங்களுக்கு சிரிக்க தோணிதே, எப்படிங்கய்யா? இப்போ வீட்டுல அம்மா இருப்பாங்களே, அவங்க மனசு என்ன பாடுபடும் என்று அவள் சொல்ல, அவளும் இப்போ இங்க இல்லம்மா. வேடிக்கையா இல்ல? அவளுக்கு இன்னும் பிறந்த வீட்டு மவுசு இருக்கு. உடன் பிறந்த மாருங்க தாங்கறாங்க, இருக்க வேண்டியதானே. நேத்து ராத்திரி தான் பெங்களூருக்கு ரயில் ஏறி போனா. இருக்க வேண்டியதானே. எப்பவுமா போறா? என்னைக்கோ ஒரு நாள். அவ வீட்டிலிருந்து ஸ்டேஷனுக்கு வந்திருப்பாங்க, கார் வச்சிருக்காங்க. அந்த சைடுலயும் ஒன்னும் குறைச்சல் இல்ல. பெருமூச்செறிந்தார் அவர். அதுவரை லேசாய் மப்பாயிருந்த வேளையில் வெயிலும் வெளிச்சமும் வந்து புகுந்து லேசாய் சூடும் கண்டது. இலைகளின் சந்து வழி சூரியனின் கதிர் லேசாய் கண் கூசிற்று. உயரக் கிளையில் இரு சிட்டுக்குருவிகள் கொஞ்சி கிரீச்சிட்டு உடனே பறந்து ஒன்றையொன்று துரத்தி கொண்டு சென்றன. ஐயா, மாறு நோவுதுங்களா? அவர் நெற்றி நடுவில் பச்சை நரம்பு மின்னல் புடைக்க கண்டாள். தெரியலம்மா, நாக்க வரட்டுது. சுத்துமுத்து வீடு காணோமே என்று கூறிக்கொண்டே சுற்றுமுற்றும் பார்த்தாள். தோப்புதான் தெரியுது என்றாள். எனக்கு இந்த இடம் தெரியும். இந்த தோப்பு தாண்டி வாய்க்கால் ஓடுது. ஐயா, நல்ல தண்ணியா இருக்குமா அது? இருக்கிற வரைக்கும் தாமா. என் கையில ஏன எதுவும் இல்லையே. தெரிந்தும் அந்த கவலையில் தன் கைப்பையை குடைந்தாள் அவள். பரவாயில்லம்மா, ரெண்டு கையிலையும் ஏந்திண்டு வா போ. வர்ற வரைக்கும் என்ன நிக்கும் கையில? நின்ன வரைக்கும் தாம்மா எல்லாம். உதட்டுல ஈரம் பட்டா சரி. அவள் எழுந்து ஓடோடி போய் கொண்டு வந்து அவர் வாயில் ஊற்றுகையில் பரவாயில்லை, ஒரு முழுங்கே கிடைத்தது. அவர் வாயுள் அவள் கைத்தண்ணீரை ஊட்டுகையில் அவள் வாயும் மொக்கு திறந்து கொண்டது. அம்மாடி, நீ நல்லா இருக்கணும், நல்லா இருப்ப. கடைசி மூச்சு பேச்சு எப்பவும் பலிக்கும். உன் பேரு இல்ல வேண்டாம், இப்படியே இருந்துட்டு போகட்டும். உனக்கு ஊதா கலரு பொருத்தமா இருக்கு. தன்னை இறங்க பார்த்து கொண்டாள். தலைப்பை நெருடிக்கொண்டே, இது பழசுங்கய்யா, வாங்கி 2 வருஷமாவது. என் பேத்தி கூட ஊதா உடுத்துவா. நீ நடந்து போறத பார்த்தப்போ அசப்புல அவ மாதிரி இருந்தது. அதான் நான் கூப்பிட்டேன். அவங்க எங்க இருக்காங்க? தெரியாது. கையை விரித்தார். பார்த்து 10 வருஷமாச்சு. அவளுக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. அவரே தொடர்ந்தார். தாய் தகப்பன் இல்ல, ஒரு வயசுல என்கிட்ட வந்து சேர்ந்துட்டா. நான் பெத்தா கூட அத்தனை அருமையா இருக்காது. அருமையா வளர்த்து நல்ல இடத்துலதான் கட்டி கொடுத்தேன். புருஷன் பொழைக்க வெளிநாடு போயிட்டாரா? அவர் தன் உள்ளங்கையை பார்த்து கொண்டு, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, சண்டை. ஒரு அணில் அவரை உராய்ந்து கொண்டு இன்னொரு மரம் ஏறிற்று. பிள்ளை வீட்டாரோட மனஸ்தாபத்துக்கு காரணமும் வேணுமா? அவங்க கிட்ட நியாயம் இல்லாட்டியும் புள்ள வீட்டாரோட சண்டை போட முடியுமா? நம்ம பொண்ணு வாழ வேண்டாமா என்ன? ஆனா என் பேத்தி சமத்து, எங்க எப்படி நடந்துக்கணும்னு சொல்லாமலே அவளுக்கு தெரியும். தாய் தகப்பன் இல்லாத புள்ள இல்ல, அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே அந்த புத்தி சொல்லாமலே வந்துருது. அதனால நான் போவல, பார்க்கல. அவங்களும் இத்தனை நாள்ல எங்கேயோ போயிட்டாங்க. நீங்க ரொம்ப பாவங்கய்யா என்றாள் அவள். பாவமா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. ரோசம் அவர் குரலில் தொனித்தது. யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ என்னால முடிஞ்ச வரைக்கும் செஞ்சாச்சு. அதுக்கென்ன, வாங்கிக்கிறவங்களுக்கும் கொடுக்கறவங்களுக்கும் திருப்தின்னு காணுமோ? எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தான். அவங்களையெல்லாம் விட்டுட்டு போறமேன்னு பெரிய வருத்தம் ஒண்ணும் இல்ல.
பாவம், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிட்டு இருந்தவள என் சுயநலத்துல நிறுத்தி வச்சிட்டேன். ஆச்சு, இன்னும் கொஞ்ச நேரம்தான் என்றார் அவர். பரவாயில்லைங்க ஐயா, எனக்கு அப்படி ஒன்னும் அங்க பிடிப்பில்லைங்க. ஆள் வந்து சொல்லிச்சேன்னு போறேன். நைனா அப்படி ஒன்னும் ஒழுங்கா நடந்துக்கல. அம்மா செத்து கரும முடியல, ஒரு சித்தாத்தாள கட்டி வீட்டுக்கு கூட்டியாந்துட்டாரு. அப்படி என்ன அவசரமோ நடுமுத்த தாலிக்கு என்றாள் அவள். அப்படின்னா ஒரு தாலி கட்டி இழந்தவ இல்ல தள்ளி வச்சவ மறுதாலி கட்டுனா நடுமுத்த தாலின்னு சொல்லுவாங்க. எங்க ஜாதி பழக்கம் அது. நடுமுற்றத்துல வச்சு தாலி கட்டுவாங்க. நடுமுத்த தாலிக்காரி சபையில வந்து குத்து விளக்கு ஏத்த முடியாது. குங்குமம் வச்சுப்பா, ஆனா மத்தவங்க கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஜாதி கட்டுப்பாடு. ஆனா அப்படியே அவளுக்கு ஒரு வாழ்வு வேணுமேனு நடுமுத்த தாலி ஒரு அனுமதி. கஷ்ட பேச்சு இப்ப எதுக்குமா? உன்னை பத்தி சொல்லு. உங்க புண்ணியத்துல நான் நல்லா இருக்கணுங்க ஐயா. அவங்க எல்லோருமே நல்லவங்க. மாமியாரு தங்கமானவங்க. அவங்கதான் என்ன அனுப்பி வச்சாங்க. என்ன இருந்தாலும் பெத்தவர் அவரு. உன்னை பார்க்கணும்னு இருக்காதா, போயிட்டு வான்னு சொன்னாங்க. 3 வயசுல ஒரு பையன் இருக்கான் எனக்கு. வீட்டிலேயே விட்டுட்டு வந்திருக்கேன். இந்த கலையபுரத்துல அவன் ஏன்? ஐயா என்ன செய்யுது? மூச்சு முரண்டுதா? இதோ பாருங்க, என் தோள்ல சாஞ்சுக்கோங்க, வெக்கப்படாதீங்க. அப்படிதான் இப்ப தேவலியா? பொண்ணே, உன் பேர் என்ன? இல்ல வேண்டாம், இப்படியே இருந்துட்டு போகட்டும். இப்ப இந்த நிமிஷத்துல ஒரு உண்மை தெரிஞ்சதுமா. உலகத்துல எல்லோருமே நல்லவங்க தான். இந்த சமயத்துக்கு நீ தான் பொண்ணு இல்ல பேத்தி, யாரானாலும் சரி, சமயம்தான் கணக்கு. ஆளு பேரு இல்ல. கமலி, திடீர்னு என்ன இப்படி இருட்டி போச்சு? கமலி, எங்கடி இருக்க? நீ எங்க இருக்க? திணறினார் பெரியவர். பயப்படாதீங்க ஐயா, இதோ என் கைய கெட்டியா பிடிச்சுக்கோங்க. முருகா முருகா! அவளுக்கு முகம் எரிந்தது. ரவிக்கை திடீரென்று நனைவதை உணர்ந்தாள். பயங்கரமான தாய்மையில் பரிதவித்தாள். அவர் கண்கள் முழுக்க விழிக்க மிகவும் முயன்றன. பார்வை அரை கண்ணில் அவள் மேல் தோய்ந்து அலர்ந்தது. அவள் கையுள் அவர் பிடி தளர்ந்து துவண்டது. திடீரென காற்று கிளம்பி இலைகள் சலசலத்து தரையிலிருந்து குப்பைகள் எழுந்து சுழன்று பறந்தன. அழுந்த வாரிய அவர் கேசத்தில் தடியாக 2 பிரிகள் பிரிந்து நெற்றி மேட்டில் விளையாடின. புன்னகையில் உதட்டோர குழிகள் இளகின. உடனே காற்றும் ஓய்ந்தது. சூரியன் மேகங்களை கிழித்துக் கொண்டு புறப்பட்டான். சொல்லி வைத்தாற் போல குரல்கள், கும்மாளம், கூக்குரல் சிரிப்பில் திருப்பத்தில் கிளம்பி சீக்கிரமே நெருங்க திடுக்கிட்டு சட்டென நின்றன அவையெல்லாம். அடடே, என்ன இது? என்னாச்சு? யாரு, உங்க அப்பாரா? அவளுக்கு வாயடைத்து விட்டது. அவர் முகத்தை முந்தானையால் ஒற்றிக்கொண்டே ஆம் என்று தலையை ஆட்டினாள். எரிச்சொட்டுக்கள் 2 விழியோரங்களில் புறப்பட்டு கன்னங்களில் அவைகளின் பாதையை தீய்த்து கொண்டு மோவாயில் இருந்து பூமியில் உதிர்ந்தன.
la.sa.ramamirtham எழுதிய உறவு சிறுகதை முற்றும். இந்த கதை அவருடைய சிறுகதை தொகுப்பான அலைகள் ஓய்வதில்லையில முதல் பதிப்பு டிசம்பர் 2001 வெளிவந்தது. இந்த சிறுகதை அந்த பதிப்புல இருக்கு. இந்த கதை ஒரிஜினலா எழுதி எந்த வருஷம் வந்ததுங்கிறது தெரியல. ஆனா டிசம்பர் 2001 சிறுகதை தொகுப்பான அலைகள் ஓய்வதில் புத்தகத்துல முதல் பதிப்புல இந்த கதை இடம்பெற்றிருக்கு. நன்றி.